திருநின்றியூர் சுவாமி திரு மகாலட்சுமிநாதர் திருவடி போற்றி. தேவி உலகநாயகி அம்மை திருவடி போற்றி. திருஞான சம்பந்தமூர்த்தி சுவாமிகளின் 115வது திருப்பதிகம் இது. திருச்சிற்றம்பலம். சூலம் படை சுண்ண பொடி சாந்தம் சுடு நீரு. சூலம் படை சுண்ண பொடி சாந்தம் சுடு நீரு. பாலம் மதி பவளச்சடை பாலம் மதி பவளச்சடை பாலம் மதி பவளச்சடை முடிமேலது பண்டை முடிமேலது பண்டை காலன்வலி காலின்னோடு போக்கே கடி கமழும் காலன்வலி காலின்னோடு போக்கே கடி கமழும் நீலம் மலர் பொய்கை நீலம் மலர் பொய்கை நின்றியூரின் நிலையோர்க்கே. நீலம் மலர் பொய்கை நின்றியூரில் நிலையோர்க்கே நின்றியூரின் நிலையோர்க்கே. ஆ அச்சம் இலர் பாவம் இலர் கேடும் இலர் அடியார் ததர அடியார் அச்சம் இலர் அடியார் பாவம் இலர் அடியார் கேடும் இலர் அடியார் நிச்சம் உறும் நோயும் இலர். அச்சம் இலர் பாவம் இலர் கேடும் இலர் நோயும் இலர் அடியார்.
தாமும் நின்றியூரில் நச்சமிடறு உடையார் நச்சமிடறு உடையார் நரும் கொன்றை நயந்து ஆளும் பச்சம் உடை அடிகள் திருப்பாதம் பணிவரே. பச்சம் உடை அடிகள் திருப்பாதம் பணிவாரே. அச்சமிலர் பாவமிலர் கேடுமிலர் நோயும் இலரே. பறையின் ஒலி சங்கின் ஒலி பாங்காரவும் பறையின் ஒலி சங்கின் ஒலி பாங்காரவும் ஆற அறையும் ஒலி எங்கும் அவை அறிவார் அவர் தம்மை. நிறையும் புனல் சடைமேல் உடை அடிகள் நின்றியூரில் நின்றியூரில் அடிகள் உறையும் இறை அல்லது எனது உள்ளம் உணராதே. நின்றியூரில் அடிகள் உறையும் இறை அல்லது எனது உள்ளம் உணராதே. நன நனன மரண ததரினன ஆ பூண்டவரை மார்பில் புரிநூலன் வரைமார்பின் புரிநூலன் விரி கொன்றை ஈண்டு அதனோடும் ஒரு பாலம் மதியதனை தீண்டும் பொழில் சூழ்ந்த திருநின்றி அது தன்னில் நின்றி அது தன்னில் நின்றி அது தன்னில் ஆண்ட கடல் தொழில் அல்லது அறியார் அவர் அறிவே. நின்றி அதனில் ஆண்ட கடல் தொழில் அல்லது அறியார் அவர் அறிவேயே. நன நலன நலரி நலனன் நலனன் நலனன ததரே. குழல் இன்னீசை வண்டின் நீசை கண்டு குயில் கூவும். குழலின் நீசை வண்டின் நீசை கண்டு குயில் கூவும். நிழலின் எழில் தாழ்ந்த போடில் சூழ்ந்த நின்றியூர் நிழலில் ஏழில் தாழ்ந்த போடில் சூழ்ந்த நின்றியூரில் அடலின் வலன் அங்கையது ஏந்தி அனலாடும். அடலின் வலன் அங்கையது ஏந்தி அனலாடும். கடலில் ஓலி ஆடும் பூரி கடவுள்களை கண்ணே. கடலில் ஓலி ஆடும் பூரி கடவுள்களை கண்ணே. கடவுள்களை கண்ணே. கடவுள்களை கண்ணே. மூரல் முறுவல் வெண்ணகை உடையாள் ஒரு பாகம். உடையாள் மூரல் முறுவல் வெண்ணகை உடையாள் ஒரு பாகம். சாரல் மதி அதனோடு உடன் சலவம் சடை வைத்த வீரன் மலி அழகார் பொழில் மிடையும் திருநின்றி ஊரன் கடல் அல்லாது எனது உள்ளம் உணராதே. ஏன நின்றியூரன் கடல் அல்லாது எனது உள்ளம் உணராதே. நின்றியூரன் கடல் அல்லாது எனது உள்ளம் உணராதே. பற்றி ஒரு தலை கையினில் ஏந்தி பலிதேறும் பெற்றி அதுவாகி திரிதேவர் பெருமானார். ஒரு தலை கையினில் பற்றி ஒரு தலை கையினில் ஏந்தி பலிதேறும் பெற்றி அதுவாகி திரிதேவர் பெருமானார். சுற்றி ஒரு வேங்கை அதழோடும் பிறை சூடும் நெற்றி ஒரு கண்ணார் நின்றியூரின் நிலையாரே. நின்றியூரின் நிலையாரே நெற்றி ஒரு கண்ணார் நெற்றி ஒரு கண்ணார். நல்ல மலர் மேலானொடு ஞாலம் அது உண்டான் அல்லர் என ஆவர் என நின்றும் அறிவறிய நெல்லில் பொழில் சூழ்ந்த நின்றியூரின் நிலையாரியம் செல்வர் அடியல்லாது எனது சிந்தை உணராதே.
நின்றியூரில் நிலையாரியம் செல்வர் அடி அல்லாது எனது சிந்தை உணராதே, எனது சிந்தை உணராதே. நெறியில் வரும் பேராவகை நினையா நினைவு ஒன்றை அறிவில் சமன் ஆதர் உரை கேட்டும் அயராதே. சமன் ஆதர் உரை கேட்டு அயராதே, சமன் ஆதர் உரை கேட்டு அயராதே. நெறியில் அவர் குறிகள் நினையாதே நின்றி ஊரில் மரியேந்திய கையான், மரியேந்திய கையான் அடிவாழ்த்தும் அது வாழ்த்தே. தத்தன நின்றி ஊரில் மரியேந்திய கையான் அடி வாழ்த்தும் அது வாழ்த்தே, அது வாழ்த்தே. தன குன்றம் அது எடுத்தான் கூடல் தோளும் நேரிவாக. குன்றம் அது எடுத்தான் கூடல் தோளும் நேரிவாக, தோளும் நேரிவாக. நின்றங்கொரு விரலாலுற நின்றங்கொரு விரலால் ஊற வைத்தான் நின்றி ஊரை. நின்றங்கொரு விரலால் ஊற வைத்தான் நின்றி ஊரை. நன்றார் தரும் புகலீத்தமிழ் ஞானம் மிகு பந்தன். நன்றார் தரும் புகலீத்தமிழ் ஞானம் மிகு பந்தன், ஞானம் மிகு பந்தன். குன்றா தமிழ் சொல்ல, குன்றா தமிழ் சொல்ல குறைவில் நிறை புகழே. குன்றா தமிழ் சொல்ல குறைவின்றி நிறை புகழே, நிறை புகழே, நிறை புகழே.